நித்திலவல்லி முதல் பாகம். அடையாளம். அத்தியாயம் 5. பூத பயங்கர படை. பெரிய காராளர் இளைய நம்பியிடம் கூறத் தொடங்கினார். நீங்கள் எங்களுடைய சித்திர வண்டிகளில் மதுரைக்கு போய் கோட்டைக்குள் நுழைவது உங்களுக்கு மிகவும் எளிதாயிருக்கும். இதே வண்டிகளில்தான் நான் அரண்மனை களஞ்சியங்களுக்கு நெல் அனுப்பி வைப்பது வழக்கம். அதனால் என்னுடைய இந்த வண்டிகளையும் ஆட்களையும் கோட்டை பாதுகாவலர்களுக்கு நல்ல பரிச்சயம் உண்டு. என் மனைவியும் மகளும் தவிர மூன்றாவதாக நீங்கள் போகிறீர்கள். உங்களை அவர்கள் ஐயப்படாமல் இருக்க வேண்டும். கோட்டை வாயில் வரை போய் சேருவதற்குள் வழியில் அங்கங்கே சந்தேக கண்களோடு திரியும் பூத பயங்கர் படையினர் பார்வையிலும் நீங்கள் படாமல் தப்ப வேண்டும். எங்களோடு தாங்கள் மதுரை மாநகருக்கு வரவில்லையா காராளரே? நான் வர முடியாது. சில காரணங்களுக்காக பெரியவரோடு இங்கே இன்றியமையாதபடி இருக்கும் கடமை பெற்றுள்ளேன். தவிரவும் வழக்கமாக நான் அதிகம் கோட்டைக்குள் அகநகரில் போவதில்லை. அப்படி போனால் என்மேல் கூட களப்பிரர்கள் சந்தேகப்படலாம். விலகி இருந்து அவர்களுக்கு உதவுவது போல் நடிப்பதால் தான் நான் அவர்களிடம் அடைந்திருக்கும் நம்பிக்கை நம் காரியங்களுக்கு பயன்படுகிறது. அதையும் கெடுத்து கொண்டு விட்டால் ஒரேயடியாக அகநகர் விஷயங்கள் நமக்கு எதுவுமே தெரியாதபடி இருண்டு விடும். என் குடும்பத்து பெண்கள் இறையனார் திருக்கோவிலுக்கும் இருந்த வளமுடைய விண்ணகரத்துக்கும் புறநகரில் திருமருதமுன் துறையில் புண்ணிய நீராடவும் அடிக்கடி போய் வருவார்கள். அதனால் அவர்கள் மேல் யாருக்கும் சந்தேகம் வர முடியாது. நியாயம்தான். தாங்கள் கூறுவதை நான் அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன். போகும்போது நான் எப்படி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் கூறுகிறீர்களோ அதன்படி நடந்து கொள்வேன். அபாயங்களை தவிர்க்க முயல வேண்டும். நீங்கள் கவலைப்படுவதை என்னால் மறுக்க முடியவில்லை காராளரே. என் மகள் ஓர் அற்புதமான வழியை சொன்னாள். அதன்படி ஓர் அபாயமும் இல்லாமல் பத்திரமாக நீங்கள் கோட்டைக்குள் போய்விட முடியும். ஆனால் ஆனால் என்ன, ஏன் தயங்குகிறீர்கள்? திருக்கானப்பேர் பாண்டிய குல விழுப்பரையரின் செல்வ பேரரும் மதுராபதி வித்தகரின் பேரபிமானத்துக்குரியவருமாகிய தங்களிடம் அதை எப்படி சொல்வது என்பது தான் என் தயக்கம். பெருவீரராகிய நீங்கள் அப்படி அகநகருக்குள் போக விரும்புவீர்களா இல்லையா என்பது தெரியாமலே எப்படி அதை நான் உங்களிடம் வெளியிடுவதென்று தான் கலங்குகிறேன்.
தங்களுக்கு தயக்கமாய் இருந்தால் தங்கள் மகளிடமே அதை நான் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியதை தவிர வேறு வழி இல்லை. அவளே உங்களிடம் இதை சொல்ல அஞ்சியும் வெட்கப்பட்டும் தான் என்னை கூறுமாறு வேண்டிக் கொண்டாள். இருந்தாலும் அச்சம் என்னையும் விட்ட பாடில்லை. தோள்களில் வாகை மாலை சூடி மங்கள நிறை குடங்களோடு மறையவர் எதிர்கொள்ள தலை நிமிர்ந்த வீரத்திருக்கோலத்துடனே தாங்கள் நுழைய வேண்டிய கோட்டையில் இப்படியா நுழைவது என்று என் மனமும் சொல்ல தயங்குகிறது. காராளரே, இப்படியே தயங்கிக் கொண்டிருந்தால் விடிய விடிய தயங்கிக் கொண்டிருக்கலாம். அதற்கு இது நேரமில்லை என்று அவன் சற்றே கோபத்தோடு இறைந்த பின்பே அவர் அவனிடம் வழிக்கு வந்தார். எவ்வளவுதான் அடிமைப்பட்டிருந்தாலும் அவிட்ட நாள் விழாவை கொண்டாடும் கோலாகலத்திலிருந்து களப்பிரர்கள் மக்களை தடுக்க இயலவில்லை. கோ நகருக்குள் வரும் 4 திசை புறநகர் வீதிகளிலும் ஆறு பெருக்கெடுத்து வருவது போல் மக்கள் கூட்டம் வந்து கொண்டிருந்தது. அரிவாள் நுனி போன்ற மீசையையும் தீ எரிவது போன்ற கண்களையும் உடைய களப்பிர வீரர்களும் பூத பயங்கர படையினரும் அங்கங்கே பாதுகாப்பாக நின்று கொண்டிருந்தனர். குதிரைகளில் உருவிய வாளுடன் ஆரோகணித்தபடி சிலர், தேர்களில் வேல்களும் ஈட்டிகளும் ஏந்தியபடி சிலர், எதுவும் அடையாளம் தெரியாத படி கூட்டத்தோடு கூட்டமாக மாறு வேடத்திற் சிலர், கோட்டை மதில்களில் மறைந்து நின்று கண்காணித்தபடி சிலர் என்று எங்கும் வீரர்களை நிறைத்து வைத்திருந்தது களப்பிரர் ஆட்சி. அடிமைப்படுகிறவர்கள் அடிமைப்படுத்துகிறவர்கள் ஆகிய இரு சாராரில் எப்போதும் பயந்து சாக வேண்டியவர்கள் அடிமைப்படுகிறவர்களில்லை, அடிமைப்படுத்துகிறவர்கள்தான். ஏனெனில் அடிமைப்பட்டு விட்டவர்களிடம் அந்த அடிமை தலைகளை தவிர இழப்பதற்கு வேறு எதுவும் மில்லை. அடிமைப்படுத்துகிறவர்களோ தங்கள் பிடி தளர்ந்துவிட்டால் எதை எதை இழக்க நேரிடும் என்ற பயத்திலேயே செத்து கொண்டிருப்பவர்கள். பிறருடைய கால்களிலோ கைகளிலோ ஒரு தலையை இடுகின்ற பாவி தன் இதயத்தில் ஓர் ஆயிரம் தலைகளை சுமக்க நேரிடும். பாண்டிய நாட்டை பிடித்து பல ஆண்டுகள் ஆகியும் களப்பிரர்கள் நிலையும் அங்கு இப்படித்தான் இருந்தது. காலூன்ற முடியாத நிலையே தொடர்ந்து நீடித்தது. ஒரு பெரிய தாமரை பூவின் இதழ்களைப் போல் அடுக்கடுக்காக அமைந்த தெருக்களையும் பூவின் நடுமையம் போன்ற அரண்மனையையும் நெருங்கி சூழ்ந்த பூந்தாதுகள் போன்ற மக்கள் கூட்டத்தையும் அந்த பூந்தாதுகளில் தேனுண்ண வரும் வண்டுகளைப் போல் பரிசில் நாடிவரும் புலவர்களையும் உடைய அழகிய மதுரை மாநகரம் அந்நியராட்சியில் தன் கலைகள், தன்னுடைய தனிப்பெரும் தமிழ்ச் சங்கம், தன்னுடைய கம்பீரம் எல்லாவற்றையும் இழந்திருந்தாலும் அவற்றை எல்லாம் இழந்திருக்கிறோம் என்ற உணர்ச்சி குமுறல் மக்களிடையே நீருபூத்த நெருப்பாக மறைந்திருந்தது. களப்பிரர்கள் சிறைப்பிடிக்க முடியாமற் போன ஒன்று இந்த உணர்ச்சி குமுறல்தான்.
மதுராபதி வித்தகர் போன்ற பாண்டிய குலத் தலைவர்கள் மறைந்திருந்தாலும் எங்கிருந்தோ காற்றாய் உலவி இந்த நெருப்பை கனிய வைத்து கொண்டிருந்தார்கள். இந்த மூல நெருப்பு எங்கிருந்து கணிகிறது என்று அறிய களப்பிரர்களால் முடியாமலிருந்தது. முடிந்தால் இந்த மூல நெருப்பை தடம் கண்டு சிறுபொறியும் எஞ்சிவிடாமல் அழிக்கவும் ஆயத்தமாயிருந்தார்கள் அவர்கள். இத்தகைய சூழ்நிலையில் தமிழ் கலைகளும் தமிழ் நாகரிகமும் தமிழர் பெரு விழாக்களும் சோதனைகளுக்கு ஆளாயின. என்றாலும் மக்களில் பெரும்பான்மையினருடைய ஆர்வத்துக்கு களப்பிரர்களால் அணையிட்டுவிட முடியவில்லை. ஆனால் கட்டுக்காவல்களும் பூத பயங்கர படையினரின் கெடுபிடிகளும் குறைவின்றி இருந்தன. அவிட்ட திருவிழா நாளில் நண்பகலுக்கு மேல் திருமோகூர் பெரிய காராளர் வீட்டிலிருந்து புறப்பட்ட சித்திர வண்டிகள் மூன்றும் சில நாழிகை பயணத்துக்கு பின் வையை நதியின் வட கரையை அடைந்திருந்தன. நதி கரையை நெருங்கும் வரை ஓரளவு விரைவாக செல்ல முடிந்த அந்த வாகனங்கள் கோநகர் சுற்றுப்புறங்களில் பெருகியிருந்த திருவிழா கூட்டம் காரணமாக அருகில் வந்ததும் நின்று போக வேண்டியிருந்தது. முன்னால் சென்ற வண்டியில் அதை ஒட்டி சென்றவனை தவிர பெரிய காராளர் மகள் செல்வ பூங்கோதையும் அவள் அன்னையும் இருந்தனர். அடுத்த இரண்டு வண்டிகளிலும் பின்புறம் ஓலை வைத்து தடுத்து பூக்கள் கீழே விழுந்து விடாதபடி தாமரை மலர்கள் நிரப்பப்பட்டிருந்தன. ஆற்றுப்பாலத்தை கடந்து வண்டிகள் கரை ஏறியதும் அங்கே குதிரைகளில் அமர்ந்தபடி நகருக்குள் வரும் கூட்டத்தை கண்காணித்து கொண்டிருந்த பூத பயங்கர படையைச் சேர்ந்த வீரர்கள் இருவர் வண்டிகளின் அருகே வந்தனர். முதல் வண்டியில் பெண்கள் இருவர் மட்டுமே அமர்ந்திருப்பதைக் கண்டு விட்டு சந்தேகம் தவிர்ந்த அந்த வீரர்கள் தாமரை பூக்கள் மட்டுமே குவிந்திருந்த மற்ற இரு வண்டிகளையும் சுற்றி சுற்றி வந்தனர். குதிரைகளில் அமர்ந்தபடியே சுற்றி வந்ததால் வண்டிகளுக்குள் இருந்த தாமரை பூக்களை தங்கள் உயரத்திலிருந்து அவர்கள் மிக நன்றாக காண முடிந்தது. வண்டியை ஒட்டி வந்த இருவருமே இவை திருமோகூர் பெரியகாராளர் வீட்டு வண்டிகள் என்பதை அந்த வீரர்களிடம் தெரிவித்தனர். வண்டிகளை செலுத்தி வந்தவர்கள் தக்க சமயத்தில் இவ்வாறு தெரிவித்தது பயனளித்தது. என்றாலும் அந்த இரண்டு பூத பயங்கர படைவீரர்களில் ஒருவன் சிறிது கடுமையானவன் ஆகவும் சந்தேக கண்களோடு பார்க்கிறவன் ஆகவும் இருந்தான். மூன்று சித்திர வண்டிகளில் நடுவாக நின்ற வண்டியில் குவித்திருந்த தாமரை மலர்களை குதிரை மேலிருந்தபடியே கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தான் அவன். அவனுடன் இருந்த மற்றொரு காவல் வீரன், போகவிடு அப்பனே, இரண்டு வண்டி நிறைய தாமரை பூக்களை கோட்டைக்குள் கொண்டு போவதனால் களப்பிரர் பேரரசு ஒன்றும் கவிழ்ந்து போய்விடாது என்று அலட்சியமாக கூறியும் முதல் வீரனின் சந்தேகம் இன்னும் தளர்ந்து விடவில்லை. அப்படி செய்வதற்கில்லை நண்பனே, கவிழ வேண்டிய காலம் வந்து விட்டால் படைகளால் கவிழ்க்க முடியாததை மலர்களால் கூட கவிழ்த்து விடலாம்.
இந்த வண்டிகளை பற்றி மட்டும் உனக்கு அந்த ஐயப்பாடு வேண்டியதில்லை. இவை நம் அரண்மனைக்கு மிகவும் வேண்டியவருடைய வாகனங்கள். அவ்வப்போது கோட்டை களஞ்சியங்களுக்கு நெல் கொண்டு வரும் வண்டிகள் இவை என்று வாதாடினான் மற்றவன். இதற்குள் பின்வரும் வண்டிகள் நிற்பதைக் கண்டு என்னவோ ஏதோ என்று மனக்கலக்கத்தோடு முன் வண்டியிலிருந்து செல்வ பூங்கோதையே இறங்கி வந்து விட்டாள். நடையிலே ஒரு நாட்டுப்புறத்து பெண்ணின் துணிவும் தோற்றத்திலே எதிர்ப்படுகிறவர்களின் கண் பார்வைகளை வென்றுவிடும் ஓர் இளவரசி போன்ற எடுப்புமாக அவள் வந்து நின்ற கோலத்தில் பரபரப்படைந்த வீரர்கள் இருவருமே தன்னுணர்வு பெற சில கணங்கள் ஆயிற்று. இறைவனை வழிபட கொண்டு போகும் மலர்களுக்கு கூட சோதனையா என்று அவள் கோபத்தோடு அவர்களை வினவினாள். இந்த வினாவை கேட்டு உடனே, வெறும் மலர்களுக்கு சோதனை கிடையாது, ஆனால் அந்த மலர்களுக்கே கைகள் முளைத்தால் சோதனை உண்டு. நான் சொல்வது புரியவில்லையானால் இதோ பாருங்கள் என்று கூறியபடியே தன் கையிலிருந்த நீண்ட வாள் நுனியால் பூங்குவியலில் அந்த வீரன் சுட்டி காட்டிய இடத்தை பார்த்தபோது வண்டியை ஒட்டி வந்தவனும் செல்வ பூங்கோதையும் ஒருங்கே திடுக்கிட்டனர். வண்டி வழி நெடுக ஆடி அசைந்து வந்ததினால் பூங்குவியல் சரிந்து போய் அது நேர்ந்திருந்தது. வேகமாக துடிக்கும் நெஞ்சுடன் பயத்தோடு பயமாக அவள் சாகசமே புரிந்து அவர்களை ஏமாற்ற வேண்டியிருந்தது. உடனே அவள் விரைந்து, உங்கள் கண்களில் தான் தவறு இருக்கிறது வீரர்களே, நீங்கள் வீண் பிரமையில் எதை எதையோ பார்ப்பதாக நினைக்கிறீர்கள். நீங்கள் நினைப்பதெல்லாம் உங்கள் கண்களில் தெரிகிறது. இதோ நான் உங்கள் பிரமை வீணானது என்று நிரூபிக்கிறேன் பாருங்கள் என்று கூறியபடியே வண்டியில் ஏறி அந்த வீரன் வாள் நுனியில் சுட்டிக்காட்டிய இடத்தில் மேலும் சில பூக்களை சரிய செய்து மூடிய பின் அதே இடத்தில் தன் கையை வைத்து காட்டிவிட்டு, இப்போது நான் என் கையை இந்த இடத்திலிருந்து எடுத்து விடுகிறேன். அப்படி எடுத்த பின்பும் நீங்கள் என் கை இங்கே இருந்த நினைவோடு இந்த இடத்தை பார்த்தால் மறுபடியும் இங்கு என் கை இருப்பது போலவே உங்கள் கண்களுக்கு தோன்றும். இந்த பிரமை ஒரு கண்கட்டு வித்தையை போன்றது என்றாள். அவளுடைய இந்த சாகசம் முழு வெற்றியை அளிக்கா விட்டாலும் ஓரளவு பயன்பட்டது. பூத பயங்கரப்படை வீரர்களில் இளகிய சுபாவம் உடையவன் அந்த சாகசத்தில் மயங்கி அதை ஒப்பு கொண்டு விட்டான். என்றாலும் மற்றொருவன் இன்னும் கடுமையாகவே இருப்பது தெரிந்தது. வேறுவிதமாக அவனை இளகச் செய்ய முயன்றாள் அவள். ஐயா, பூத பயங்கர படைவீரரே, உங்களுக்கு நல்ல கவியுள்ளம் இருக்கிறது. இல்லாவிட்டால் தாமரை பூவை கண்டதும் அது சர்வ லட்சணமும் நிறைந்த ஒரு கையாக உங்கள் கண்களில் பட முடியாது. கவிகள்தான் உவமான பொருள்களில் உவமேயங்களையும் மாறி மாறி காண முடியும். பாவம், எழுத்தாணியும் ஓலை சுவடியும் ஏந்த வேண்டிய கைகளில் நீங்கள் வாளேந்தும்படி நேர்ந்து விட்டது.
இதை கேட்டு அவன் சிரித்தான். ஆனால் இந்த சிரிப்பில் அவள் கூறியதை அவன் நம்பாமல் ஏளனம் செய்யும் தொனிதான் நிறைந்திருந்தது. உண்மையா பிரமையா என்பதை நான் எப்படி சோதனை செய்ய வேண்டுமோ அப்படி சோதனை செய்து கொள்ள எனக்கு தெரியும் என்று கூறிக்கொண்டே தன் கையிலிருந்த வாளை ஓங்கி அந்த பூங்குவியலில் அழுத்தி சொருக முயன்றான். அவன் அதை கண்டு செல்வ பூங்கோதையும் வண்டியை ஒட்டுகிறவனும் பதறி போனார்கள். செல்வ பூங்கோதை குறுக்கே பாய்ந்து அவன் பூக்குவியலில் வாளை செருக முடியாதபடி தடுக்கவும் செய்தாள். உடனே தாங்க முடியாத சினத்தோடு, எல்லாம் பிரமை என்றால் நீங்கள் ஏன் பதற வேண்டும்? வாளை சொருகி துழாவி பார்ப்பதை ஏன் தடுக்க வேண்டும் என்று இரைந்தான் அவன். தெய்வ காரியத்துக்காக கொண்டு போகும் பூக்களை பல போர்களில் எதிரிகளின் குருதியும் நிணமும் பட்டு கொலை கரைபட்ட உங்கள் வெற்றி வாளால் தீண்டுகிறீர்களே என்றுதான் நாங்கள் பதற்றமும் பயமும் அடைகிறோம். முதலில் நீங்கள் வாளால் சுட்டி காட்டிய போதும் இப்போதும் நாங்கள் பயப்படுவது எல்லாம் தெய்வ குற்றம் நேர்ந்து விடக்கூடாதே என்பதற்காக தானே ஒழிய வேறு எதற்காகவும் இல்லை என்று அவள் சமயோசிதமாக கூறிய சொற்கள் அவனை வழிக்கு கொண்டு வந்தன. பல போர்களில் எதிரிகளின் குருதியும் நிணமும் பட்டு கொலை கரைபட்ட உங்கள் வெற்றிவாள் என்று அந்த அழகிய இளம் பெண்ணின் இதழ்களிற் பிறந்த இனிய சொற்களால் தன் தோள் வலிமையும் வாள் வலிமையும் புகழப்பட்டிருந்ததால் அவன் சற்றே கிறங்கியிருந்தான். புகழில் மயங்கி இளகியிருந்தான் அவன். ஒரு பெண்ணிடம் இல்லாத வீரமும் வலிமையும் ஓர் ஆண்மகனிடம் இருந்தாலும் அந்த வீரத்தையும் ஆண்மையையும் ஒரு பெண் வந்து தன் கிள்ளை மொழிகளால் புகழ வேண்டும் என்று தவிக்காத ஆணே உலகத்தில் கிடையாது போலும் என்று தோன்றியது அவளுக்கு. பெண் பிள்ளை புகழ்வதனால் சில வீரர்கள் கோழை ஆகிறார்கள், சில கோழைகள் வீரர்களாகவும் செய்கிறார்கள் என்று தாயிடம் வம்பு பேசும்போது சில வேளைகளில் தன் தந்தை ஒரு வசனம் சொல்ல கேட்டிருக்கிறாள் அவள். அந்த வசனத்தின் முதற்பகுதி இப்போது இங்கே விளைந்திருப்பதாக தோன்றியது அவளுக்கு. நியாயம்தான், கோவிலுக்கு கொண்டு போகும் பூக்களை வாளால் பரிசோதிப்பது நமக்கே பாவம் என்று மற்றொரு பூதபயங்கர படை வீரனும் செல்வ பூங்கோதையோடு ஒத்து பாடினான். ஏற்கனவே தன் வாளை அவள் புகழ்ந்து கூறிய சொற்களால் கடுமை குன்றி மயங்கியிருந்தவன் தன் நண்பனின் வார்த்தைகளால் மேலும் நம்பிக்கை வரப்பெற்றவனாக அந்த வண்டிகளை போகவிட்டு விட்டான். வடக்கு கோட்டை வாயிலில் காவல் இருந்தாலும் சோதனைகளோ தடைகளோ எதுவும் இல்லை. தனித்தனியே சோதனைகள் எதுவும் செய்ய முடியாதபடி கூட்டமும் அதிகமாக இருந்தது. வண்டிகள் மூன்றையும் இருந்த வளமுடையார் கோவில் நந்தவனத்தில் கொண்டு போய் மரங்களடர்ந்த பகுதி ஒன்றில் நிறுத்தினார்கள். ஒட்டி வந்தவர்கள் அப்போது மாலை மயங்கத் தொடங்கியிருந்தது.